Cook with Comali யில இந்த வாரத்திற்கான advantage task panipuri challenge. So panipuri challenge அப்படிங்கிறது குக் வித் கோமாளியில ஒரு ஃபேமஸான அட்வான்டேஜ் டாஸ்க்கு. சீசன் 1ல பாலாவை தான் ஞாபகப்படுத்தும். வனிதா விஜயகுமார் வந்து பாலாவுக்கு பானிபூரியை எடுத்து வாயில திணிச்சுக்கிட்டு இருந்ததை தான் ரொம்ப சூப்பரா காமெடியாவும் நம்ம பாலா என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருப்பாப்ல. ஸோ சீசன் 1லயே வந்து மிகப்பெரிய ஹிட் ஆனிச்சு இந்த பானிபூரி சேலஞ்ச். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா Pugazh உம் ஒரு முறை வந்து பானிபூரி சேலஞ்சில் வின் பண்ணியிருக்கிறாப்ல. அதே மாதிரி இப்ப மீண்டும் அதே பானிபூரி சேலஞ்சை கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுல என்ன ட்விஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முறை சாப்பிட்ற மாதிரி வரும். ஸோ அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா இப்ப Pugazh ஓட பேர் வந்து Shabana வா வந்திருக்கிறாங்க. இந்த வாரம் Shabana வும் Pugazh மாதிரி அதிகமா சாப்பிட்டாதான் வின் பண்ண முடியும். அதே டைம்ல உமேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த சேலஞ்சில் வின் பண்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அவரோட கோமாளியா தங்கதுரை இருக்கிறாப்புல. ஸோ தங்கதுரையும் ஓரளவுக்கு பானிபூரி சாப்பிடுவாப்புல. ஏன்னா உமேர் வந்து எடுத்து தங்கதுரை வாயில திணிச்சுக்கிட்டே இருக்கிறாப்புல. அதே மாதிரி உமேரும் நிறைய பானிபூரி சாப்பிட்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த வாரத்திற்கான அட்வான்டேஜ் டாஸ்கை தங்கதுரை உமேர் வின் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம்.